Welcome to Market Sense Tamil. நான் உங்கள் ராகுல். இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்தியாவில் இருக்கிற டாப் 3 ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸை ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். அதில் இருக்கிற பாசிட்டிவான விஷயம், நெகட்டிவான விஷயம், ப்ரீமியம் எந்த மாதிரி இருக்குது, யாருக்கு எது சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். At the end of the video நீங்கள் இன்சூரன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ரிசர்ச் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பையிங் டிசிஷன் எடுக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். அண்ட் ஆல்சோ ஒன் வீக் முன்னாடி பெஸ்ட்டான ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி எப்படி சூஸ் பண்ணுறது, ஒரு பெஸ்ட்டான ப்ராடக்ட்ஸில் எந்தெல்லாம் பேராமீட்டர்ஸ் நீங்கள் செக் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக கைடு மாதிரி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலுக்கு வரீங்கன்னா, அந்த சேனல் உங்களுக்கு stock market, personal finance and insurance ரிலேட்டடான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் நான் போஸ்ட் பண்ணிருப்பேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் உங்களுக்கு life insurance, health insurance purchase பண்ணோன்னா தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணி எங்கிட்ட சர்வீஸ் எடுத்துக்கலாம். 100% ஆஃப்டர் பர்ச்சேஸ் கிளைம் அசிஸ்டன்ஸ் எங்கள் சைட்லேருந்து கொடுப்போம். எங்ககிட்ட ஒரு நல்ல டீம் இருக்குது. ஆல்ரெடி எங்களுக்கு கால் பண்ணி எங்ககிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். HDFC எர்கோலேருந்து ஆப்டிமா செக்யூர், ஆதித்யா பிர்லாலேருந்து active one maths and ICICI லம்பார்ட்லேருந்து elevate, இந்த மூணு ப்ராடக்ட்டே தான் நம்ம டீட்டெயில்டாக கம்பேர் பண்ண போகிறோம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் வந்து இப்போதைக்கு இருக்கிற பெஸ்ட்டான ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸாக நான் இதை கன்சிடர் பண்ணுறேன். டாப் 3யாக நான் கன்சிடர் பண்ணுறேன். ஓவரால் அதோட individual company performance and also individual product wise அவங்க கொடுக்குற features and also premium wise நான் இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நான் பெஸ்ட்டாக பார்க்குறேன். ஸோ இதோட கம்பேரிசன் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து கம்பெனி பேராமீட்டர்ஸ் நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ HDFC Ergo பொறுத்த வரைக்கும் கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ 98% இருக்குது. ஆதித்யா பிர்லாவுக்கு 95%, ICICI Lombard எலிவேட்டுக்கு வந்து 86%. இதில் கிளியர் வின்னர் HDFC Ergo, ரெண்டாவது ஆதித்யா பிர்லா வருது, மூணாவது ICICI Lombard. Network hospitals பொறுத்த வரைக்கும் HDFC Ergo வந்து 13,000 plus hospitals, Aditya Birla 12,000 plus hospitals and ICICI Lombard வந்து 10,200 plus hospitals வந்து டைஅப்பில் இருக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான் எப்போதுமே டைஅப் ஹாஸ்பிட்டல்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன தான் அதிகமான டைஅப் ஹாஸ்பிட்டல்ஸில் கம்பெனிஸ் இருந்தால் கூடியும், அந்த நம்பர்ஸ் காட்டினா கூடியும், நீங்கள் இருக்கிற சிட்டியில் டவுனில் நீங்கள் அட்மிட் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற பாலிசி வர கம்பெனியில் டைஅப்பில் இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களுக்கு இந்த நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது வந்து கம்ப்ளைண்ட் வால்யூம். கம்ப்ளைண்ட் வால்யூமை பொறுத்த வரைக்கும் HDFC Ergo Optima secure வந்து 7 கம்ப்ளைண்ட் வந்து 10,000 கிளைம்ஸ்க்கு வந்து ரெஜிஸ்டர் ஆகுது. அது ஆதித்யா பிர்லாவில் வந்து 19 கம்ப்ளைண்ட்ஸ் வந்து 10,000 கிளைமுக்கு ரெஜிஸ்டர் ஆகுது. ICICI Lombard வந்து 11 கிளைம் வந்து 10,000 கம்ப்ளைண்ட்ஸுக்கு வந்து கிளைம்ஸுக்கு வந்து ரெஜிஸ்டர் ஆகுது. ஸோ இதில் வந்து கிளியரான வின்னர் HDFC Ergo, ரெண்டாவது வந்து உங்களுக்கு ICICI Lombard, மூணாவது ஆதித்யா பிர்லா. ஸோ இது வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய பேராமீட்டர் இந்த கம்ப்ளைண்ட் வால்யூம் அப்படிங்கிறது. ஸோ அண்ட் ஆல்சோ நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது ஒரு 1 lakh persons ஒரு இண்டிவிஜுவல் கம்பெனி கவர் பண்ணுதுன்னா அதில் வந்து எவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இன்சூரன்ஸ் ஒம்பட்ஸ்மேனில் வந்து ரெஜிஸ்டர் ஆகுது அப்படிங்கிறத வச்சு ஒஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுற கம்பெனிஸ், அதாவது இந்த கஸ்டமர் கேரை பொறுத்த வரைக்கும் ஒழுங்காக சர்வீஸ் கொடுக்காம இந்த ஒம்பட்ஸ்மேனில் வந்து கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் ஆகிற ஒஸ்ட்டான கம்பெனிஸை பற்றி ரொம்ப டீட்டெயில் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். அண்ட் நாலாவது வந்து incurred claim ratio. Incurred claim ratio பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு கம்பெனி வந்து ஒரு 100 ரூபாய் ப்ரீமியம் கலெக்ட் பண்ணுறாங்கன்னா அதில் வந்து எவ்வளோ ரூபாய் வந்து அவங்க வந்து கவராக ரிட்டர்ன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் வந்துட்டு இந்த incurred claim ratio. For example வந்து ஒரு HDFC எர்கோவுக்கு வந்துட்டு 85% வந்து இன்கர்ட் கிளைம் ரேஷியோ இருக்குது. That means அவங்க 100 ரூபாய் கலெக்ட் பண்ணுறாங்கன்னா 85 ரூபாய் வந்து கிளைமுக்காக கொடுத்துட்றாங்க. ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு வேல்யூ அப்படிங்கிறது வந்து 60%லேருந்து 80% வரைக்கும் இருக்கலாம். 60% கீழே போயிடுச்சுன்னா கம்பெனி வந்து ஏதோ பிரச்சனை பண்ணுறாங்க, கரெக்டாக கிளைம் செட்டில் பண்ண மாட்டேன்றாங்கன்னு அர்த்தம். இதுவே வந்து 80% மேலே போகுதுன்னா கம்பெனியோட ஃபினான்ஸ் வந்து ஸ்டேபிளாக இல்லை அப்படிங்கிறதும் அர்த்தம். ஸோ அதை வச்சு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக HDFC இருக்கும் ஸ்லைட்லி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது அவங்களோட இன்கர்ட் கிளைம் ரேஷியோ. பட் அதிகமாக இருக்கிற சைடில் அண்ட் ஆல்சோ HDFC bank இதை பேக்கப் பண்ணுறது அப்படிங்கிறதும் அண்ட் ஆல்சோ ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனி அதோட ஃபினான்ஷியல் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை தான். சால்வன்ஸ் ரேஷியோ இந்த கம்பெனிக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படிங்கிறத பட்சத்தில் இந்த இன்கர்ட் கிளைம் ரேஷியோ 85 அப்படிங்கிறது ஒரு நல்ல இன்கர்ட் கிளைம் ரேஷியோ தான். ஆதித்யா பிர்லா பொறுத்த வரைக்கும் 67.52 இன்கர்ட் கிளைம் ரேஷியோ ஒரு நல்ல ரேஷியோ. அண்ட் லம்பார்டை பொறுத்த வரைக்கும் 82%, அதுவும் ஒரு டீசெண்டான இன்கர்ட் கிளைம் ரேஷியோ கன்சிடரிங் அதோட பேக்கப் கம்பெனி அண்ட் ஆல்சோ அந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ராடினரியாக அந்த ஜெனரல் இன்சூரன்ஸ் கம்பெனி பண்ணுது அப்படிங்கிறதுனால அந்த 82% அப்படிங்கிறது ஒரு நல்ல இன்கர்ட் கிளைம் ரேஷியோ ICICI லம்பார்டுக்கு. ஸோ இந்த பெர்ஃபார்மன்ஸ் மெட்ரிக்ஸை வச்சு நம்ம பார்க்கும்போது கிளியராக இதில் ஒரு கிளியர் வின்னர் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் வந்து HDFC Ergo தான் வருது. ரெண்டாவது வந்து ஆதித்யா பிர்லாவும் சரி ICICI லம்பார்டும் வந்து ஒரு டஃப்பான காம்படிஷன் கொடுக்குறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பிராண்ட் வேல்யூ அண்ட் ஆல்சோ ஒரு கார்ப்பரேட் ஸ்ட்ரக்சர் இருக்கிற ஒரு நல்ல சர்வீஸ் கொடுக்குற ஒரு கம்பெனினா நான் கண்டிப்பாக வந்து நான் ICICI Lombard side தான் போவேன். ஏன்னா அது ஒரு பெரிய கம்பெனி அப்படிங்கிறனாலையும் அது ஒரு காரணம். இப்போ இண்டிவிஜுவல் ப்ராடக்ட் வைஸ் அதோட ஃபீச்சர்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சம் இன்ஷூர்ட் பார்த்துடலாம். சம் இன்ஷூரை பொறுத்த வரைக்கும் HDFC எர்கோவில் மினிமம் 5 lakhsலேருந்து மேக்ஸிமம் 2 crores வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆதித்யா பிர்லாவில் minimum 5 lakhs maximum 2 crores. ICICI Lombard எலிவேட்டில் minimum வந்து 5 lakh rupee, maximum வந்து 3 crore வரைக்கும் எடுக்கலாம். மினிமம் அண்ட் மேக்ஸிமம் என்ட்ரி ஏஜை பொறுத்த வரைக்கும் 3 பாலிசிலையுமே நீங்கள் அடல்ட்டாக என்ட்ரி ஆகணும்னா 18 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். HDFC எர்கோவில் மேக்ஸிமம் எந்த லிமிட்டும் இல்லை. ஆதித்யா பிர்லா ஆக்டிவ் ஒன் மேட்ச்லேயும் உங்களுக்கு லிமிட் கிடையாது. ICICI லம்பார்டில் உங்களுக்கு லிமிட் இருக்குது. அது வந்து 125 இயர்ஸ் சொல்கிறாங்க. That means அதுக்கும் லிமிட் இல்லாத மாதிரி தான், பட் ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. டிபெண்டன்ட் சில்ட்ரனை பொறுத்த வரைக்கும் ஒரு 91 டேஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா இந்த பாலிசிக்குள்ளாடி நீங்கள் வந்து குழந்தைய ஆட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ஆட் பண்ண அப்புறமா 25 இயர்ஸ் வரைக்கும் ஆப்டிமா செக்யூரில் வந்துட்டு நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஆக்டிவ் ஒன் மேக்ஸில் 30 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் டிபெண்டன்ட் சைல்டாகவே கண்டினியூ பண்ணலாம். ஐசிஐசிஐ லம்பார்ட் எலிவேட்டில் 30 இயர்ஸ் வரைக்கும் டிபெண்டன்ட் சைல்டாகவே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். யூனிக் செல்லிங் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆப்டிமா செக்யூரில் வந்து உங்களுக்கு செக்யூர் பெனிஃபிட் வந்துடுது. அது வந்து 2x benefit அப்படிங்கிறது. ஸோ பேசிக்காக நீங்கள் ஒரு 10 லேக் ருபி கவர் எடுக்கிறீங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்னொரு 10 லேக் ருபி கொடுத்துருவாங்க. ஸோ அதான் வந்து இந்த செக்யூர் பெனிஃபிட் அப்படிங்கிறது ரொம்ப பாப்புலரான ஃபீச்சரு. ஆதித்யா பிர்லாவில் வந்து சூப்பர் ரீலோட், சூப்பர் கிரெடிட் அப்படிங்கிற இந்த ஃபீச்சர் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட restoration benefit and also no claim bonus accumulation தான் இது. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். அண்ட் ஐசிஐசிஐ லம்பார்ட் எலிவேட்டை பொறுத்த வரைக்கும் இன்ஃபைனைட் கேர் அப்படிங்கிற சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனல் ரைடர் கொடுக்குறாங்க. ஸோ இந்த இன்ஃபைனைட் கேர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, ஒரு லைஃப் டைமில், அதாவது பாலிசி லைஃப் டைமில் ஏதாவது ஒரு வருஷத்தில் நீங்கள் அன்லிமிட்டடாக கவர் எடுத்துக்கலாம். இந்த ஆட் ஆன் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 25 இயர்ஸில் பாலிசி எடுக்கிறீங்க, ஒரு 60வது வயசில் ஒரு 50 லட்ச ரூபாய் ஒன் டைம் பில் ஆகுதுன்னா அந்த இன்ஃபைனைட் ஆப்ஷனை வந்து நீங்கள் அந்த டைமில் யூஸ் பண்ணி அந்த 50 லட்ச ரூபாய் பில்லை கட்டிக்கலாம். ஸோ அதுதான் வந்து இந்த இன்ஃபைனைட் கேர் அப்படிங்கிறது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு யூனிக் செல்லிங் பாயிண்ட்டாக எனக்கு வந்து எலிவேட்டில் தெரிஞ்சுது. ரோட் ஆம்புலன்ஸை பொறுத்த வரைக்கும் 3 பாலிசிலையுமே அப் டு சம் இன்சூர்ட் உங்களுக்கு வந்துடும். ஏர் ஆம்புலன்ஸ் வந்து உங்களுக்கு ஹெச்டிஎஃப்சி எர்கோவில் அப் டு 5 லேக் வரைக்கும் கொடுக்குறாங்க. அண்ட் அதுலேயும் லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. நான் ரொம்ப டீட்டெயில்டாக இண்டிவிஜுவல் பாலிசி ரிவ்யூவில் நான் ரொம்ப டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன். ஆதித்யா பிர்லாவில் வந்து உங்களுக்கு ஏர் ஆம்புலன்ஸ் கிடையாது. ஐசிஐசிஐ லம்பார்டில் ஏர் ஆம்புலன்ஸ் இருக்குது. பட் அது நீங்கள் எக்ஸ்ட்ரா ரைடராக தேவைப்பட்டால் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரூம் ரெண்ட் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆப்டிமா செக்யூரில் எந்த லிமிட்டுமே இல்லை. ஆதித்யா பிர்லாலையும் எந்த லிமிட்டுமே இல்லை. Up to sum insured cover ஆகிடும். பட் ஐசிஐசிஐ லம்பார்டு எலிவேட்டில் வந்து உங்களுக்கு சிங்கிள் ப்ரைவேட் ரூம் தான் வந்து மேக்ஸிமம் அலவுட். ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் ஐசிஐசிஐ லம்பார்டு பொறுத்த வரைக்கும். அதை எப்படி நான் இங்கே ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். ஃபுல் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக புரியும். ஐசியூ லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப் டு சம் இன்ஷூர்ட் வந்து 3 பாலிசியும் கவர் கொடுத்துட்றாங்க. டொமிசிலரி ட்ரீட்மெண்ட்டும் அப் டு சம் இன்ஷூர்ட் வந்து 3 பாலிசிலையும் வந்துடும். டே கேர் ட்ரீட்மெண்ட் வந்து அப் டு சம் இன்ஷூர்ட் 3 பாலிசியில் வந்துடும். மாடர்ன் ட்ரீட்மெண்ட்ஸ் அண்ட் ரோபோட்டிக் சர்ஜரியை பொறுத்த வரைக்கும் அப் டு சம் இன்ஷூர்ட் வந்து 3 பாலிசிலையும் வந்துடும். But robotic surgeries and modern treatments கண்டிப்பாக இண்டிவிஜுவல் பாலிசி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த பாலிசி ப்ரௌசரில் இந்த modern treatments and robotic surgeries அந்த கேட்டகரியில் என்னெல்லாம் ப்ரொசீஜர் ஆட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒரு வாட்டி கவுண்டர் செக் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு எடுக்கிறது ரொம்ப முக்கியம். நோ கிளைம் போனஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹெச்டிஎஃப்சி எர்கோவில் 50% வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் கிளைம் பண்ணாலும் பண்ணாமல் இருந்தாலுமே இயர்லி வந்து 50% கொடுப்பாங்க. Maximum up to 100%. That means நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா கவர் எடுக்கிறீங்கன்னா மேக்ஸிமம் 20 லட்ச ரூபா ஆகிறது வரைக்கும் இந்த நோ கிளைம் போனஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆதித்யா பிர்லாவில் வந்து உங்களுக்கு 100% போனஸ் கொடுப்பாங்க. நீங்கள் கிளைம் பண்ணாலும் பண்ணாமல் இருந்தாலும் maximum 500%. That means 10 lakh rupee cover எடுப்பீங்கன்னா 50 lakhs வரைக்கும் போகும். இது ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான ஃபீச்சர். ஏன்னா ஆதித்யா பிர்லாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் ரெண்டுக்கும் லிமிட் இல்லை, ஐசியூக்கும் லிமிட் இருக்குல்ல, அது கூடவே வந்து போனஸ் வந்து இவங்க 500% வரைக்கும் நீங்கள் ரீஃபில் பண்ணி, அதாவது அந்த போனஸை எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஃபீச்சராக நான் பார்க்குறேன். அண்ட் ஆல்சோ நீங்கள் பாருங்கள், கம்ப்ளைண்ட் வால்யூவை பொறுத்த வரைக்கும் இதோட காம்படிட்டர்ஸ் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக கம்பேரிட்டிவ்லி கம்மியாக தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஃபியூச்சர் தான் ஓவராலாக நீங்கள் பார்க்கும்போது. ஐசிஐசிஐ லம்பார்டு எலிவேட்டை பொறுத்த வரைக்கும் 20% போனஸ் வந்து நீங்கள் கிளைம் ஃப்ரீ இயர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து மேக்ஸிமம் அப் டு 100% வந்து வரைக்கும் நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். That means 10 lakh rupee cover எடுக்கிறீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 20 lakhs வரைக்கும். பட் வந்து கிளைம் ஃப்ரீ இயருக்கு மட்டும் தான் இவங்க 20% போனஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், நீங்கள் நோட் பண்ண வேண்டியது. அண்ட் ரீஃபில் அண்ட் ரீசார்ஜ் ஆப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் பார்ஷியலி ஃபுல்லி, that means நீங்கள் வந்து ஒரு 10 லட்ச ரூபா கவர் எடுக்கிறீங்க, நீங்கள் வந்து 10 லட்ச ரூபாய் காலி பண்ணிட்டாலும் சரி, எய்தர் நீங்கள் ஹாஃப் 5 lakh rupee தான் காலி பண்ணியிருக்கிறீங்கனாலும் சரி, அந்த சுச்சுவேஷன்லேயும் உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு ரீஸ்டோர் ஆகும். அதுதான் வந்துட்டு பார்ஷியலி அண்ட் ஃபுல்லி. அந்த ரீஃபில் ஆன சம்மிஷோட நீங்கள் வந்து சேம் டிசீஸுக்காகவோ இல்லை மல்டிபிள் டிசீஸுக்காகவோ யூஸ் பண்ணலாம். ஸோ 1 இயரில் வந்துட்டு நீங்கள் ஒரே டிசீஸுக்கு மல்டிபிள் டைம்ஸ் அட்மிட் ஆனாலும் சரி, வேறு வேறு டிசீஸுக்கு வேறு ஃப்ளோட்டர் பாலிசியில் வேறு வேறு இண்டிவிஜுவல் நீங்கள் அட்மிட் ஆனாலும் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். பட் அதில் ஒரு கண்டிஷன் இருக்குது. இந்த ரீஃபில் அப்படிங்கிறது இயர்லி ஒன்ஸ் தான் வந்து HDFC இருக்கும் ஆப்டிமா செக்யூரில் நடக்கும். பட் அதையும் நம்மளால் ஓவர் கம் பண்ண முடியும். அது எப்படி அப்படிங்கிறது நெக்ஸ்ட் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆதித்யா பொறுத்த வரைக்கும் சூப்பர் ரீலோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அதில் வந்து அன்லிமிட்டெட் டைம்ஸ் ரீஃபில் அப்படிங்கிறது தான். ஸோ சேம் பார்ஷியலி ஃபுல்லி வந்துட்டு சேம் டிசீஸ் மல்டிபிள் டிசீஸ்க்கு வந்துட்டு அன்லிமிட்டெட் டைம்ஸ் ரீஃபில் வந்து ஆதித்யா பிர்லாவிலையும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. சேம் ஐசிஐசிஐ லம்பார்ட்லேயும் partially fully same and multiple டிசீஸுக்கு unlimited time refill கொடுக்குறாங்க. ஸோ ரீஃபிலை பொறுத்த வரைக்கும் மூணுலேயே வந்துட்டு உங்களுக்கு வந்து வருது. HDFC எர்கோவில் மட்டும் இயர்லி ஒன்ஸ், மற்ற ரெண்டுலேயும் வந்து அன்லிமிட்டெட் டைமு. அந்த இயர்லி ஒன்ஸையும் நீங்கள் ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நான் இப்போ சொல்கிறேன். ஓபிடி பொறுத்த வரைக்கும் HDFC எர்கோவில் இருக்குது, பட் அது லிமிட்டோட இருக்குது, depending on the sum insured நீங்கள் எவ்வளோ சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது. இண்டிவிஜுவல் ரிவ்யூ வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன், அதோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். ஆதித்யா பிர்லாலே வந்து உங்களுக்கு இருக்குது, ரைடர் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க, பட் லிமிடேஷன்ஸ் இருக்குது. அதோட நான் டீட்டெயில் ரிவ்யூ வீடியோ அது லிங்க் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐசிஐசிஐ லம்பார்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓபிடி கவர் இருக்குது, அதுவுமே ரைடர் தான், நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். ரொம்ப டீட்டெயில்டாக நான் வந்து இண்டிவிஜுவல் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன், அதோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். டென்டல் பொறுத்த வரைக்கும் மூணுலேயே வந்து ஓபிடி கவர் ஆகாது. இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் நடந்து டாக்டர் வந்து ப்ரெஸ்கிரைப் பண்ணுறாரு, கண்டிப்பாக வந்து டென்டல் வந்து நீங்கள் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்களே தவிர, நார்மல் ஓபிடி நம்ம வந்து டென்டல் கேர் போயிட்டு பல்லை க்ளீன் பண்ணுறது, இல்லை கம்பி போடுறது இல்லை ரூட் கனால் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம பண்ண முடியாது. ப்ரீ அண்ட் போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் பொறுத்த வரைக்கும் HDFC Ergo 60 and 180 days கொடுக்குறாங்க. ஆதித்யா பிர்லா 90 and 180 days கொடுக்குறாங்க. ஐசிஐசிஐ லம்பார்ட் வந்து 90 and 180 days கொடுக்குறாங்க. கன்சியூமபிள்ஸ் வந்து HDFC எர்கோவில் வந்து இன்பில்ட்டாகவே உங்களுக்கு கவர் ஆகிடும். ஆதித்யா பிர்லாவில் வந்து உங்களுக்கு கிளைம் ப்ரொடெக்ட் அப்படிங்கிற ஒரு இன்பில்ட்டான ஃபீச்சர் அதுவும் கூட வந்துடும். நீங்கள் எக்ஸ்ட்ரா கவர் எடுக்க தேவையில்லை. ஐசிஐசிஐ லம்பார்டில் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கவர் நீங்கள் எடுக்கணும், கிளைம் ப்ரொடெக்டட் சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதுக்கான ரைடர் நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கன்சூமபிள்ஸ் கவர் ஆகிடும். மெட்டர்னிட்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேரண்ட்ஹுட் ரைடர் அப்படிங்கிற HDFC எர்கோவில் இருக்குது. அது ஒரு ஆப்ஷனல் ரைடர், அது நீங்கள் சூஸ் பண்ணலாம். நான் ரொம்ப டீட்டெயில்டாக இண்டிவிஜுவல் ரிவ்யூ வீடியோவில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் போய் செக் பண்ணலாம். ஆதித்யா பிர்லாவில் வந்து உங்களுக்கு மெட்டர்னிட்டி கவர் கிடையாது. ஐசிஐசிஐ லம்பார்டு எலிவேட்டில் வந்து உங்களுக்கு மெட்டர்னிட்டி கவர் இருக்குது. 10% ஆஃப் சம் இன்சூர்ட் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் அதுக்கு வெயிட்டிங் பீரியடுமே 3 வருஷம் இருக்குது. பட் நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு ரெடி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஐசிஐசிஐ லம்பார்டில் மெட்டர்னிட்டி வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப டீட்டெயில்டாக இண்டிவிஜுவல் வீடியோஸில் போட்டிருப்பேன். ஆனுவல் ஹெல்த் செக்கப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆப்டிமா செக்யூரில் இருக்குது, வித் லிமிடேஷன்ஸோட இருக்குது. ஆதித்யா பிர்லாலையும் இருக்குது வித் லிமிடேஷன்ஸ். ஐசிஐசிஐ லம்பார்டில் வந்துட்டு உங்களுக்கு ஆனுவல் ஹெல்த் செக்கப் கிடையாது. ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் அன்லிமிட்டெட் ரீஸ்டோர் அப்படிங்கிறது HDFC எர்கோவில் ஒரு ரைடர் கொடுக்குறாங்க. இந்த அன்லிமிட்டெட் ரீஸ்டோர் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, இந்த ரீஸ்டோர் பெனிஃபிட் வந்து இயர்லி ஒன்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரைடர் நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா அன்லிமிட்டெட் டைம்ஸ் நீங்கள் போய்க்கலாம். ஸோ அதில் இருக்கிற ட்ராபேக்கை நீங்கள் வந்து இதில் ஓவர் கம் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ ABCD rider அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதில் வந்து உங்களுக்கு ஆஸ்துமா, பிபி, கொலஸ்ட்ரால், டயபெட்டிக்ஸ் இந்த 4 டிசீஸுமே வந்துட்டு ஆல்ரெடி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை வந்து வெயிட்டிங் பீரியடை வந்து நீங்கள் 31 டேஸாக கம்மி பண்ண முடியும். ஸோ that நீங்கள் அந்த 3 இயர் வெயிட்டிங் பீரியட் இல்லாமலே நீங்கள் இந்த பாலிசிக்குள்ளே இருக்கலாம். பட் இதுக்காக எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். And also this is subjected to underwriting team. So இது சூஸ் பண்ணாலே கண்டிப்பாக பாலிசி கொடுக்கணும்னு கிடையாது. உங்களோட சுகரும் ஓரளவுக்கு, அதாவது மென்ஷன் பண்ணியிருக்கிற டயபெட்டிக்ஸாக, கொலஸ்ட்ராலாக, பிபியா, ஆஸ்துமாவா எதுவாக இருந்தாலும் அது வந்து கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட கண்டிஷனாக இருக்குது. அண்ட் ஆதித்யா பிர்லாவை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கிற உங்களுக்கு முக்கியமான ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா க்ரோனிக் கேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து உங்களுக்கு diabetics, hypertension, asthma, hyperlipidemia, COPD, obesity இதெல்லாம் வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ இது வந்து டே 1ல இருந்தே கவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரைடர் சூஸ் பண்ணி சேம் எப்படி ஏபிசி ரைடர் யூஸ் ஆச்சோ அதே மாதிரி தான் இங்கே. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் அதிகமான டிசீஸ் அவங்க கொடுக்குறாங்க. அண்ட் ஆல்சோ குரோனிக் மேனேஜ்மெண்ட் ப்ரோக்ராம்னு ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஓபிடி அப்படின்னு நான் கவர் ரைடர் சொன்னது. ஸோ இந்த குரோனிக் மேனேஜ்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது ஓபிடி ரைடர் தான். இதை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓபிடி கிடைக்கும். இதுவும் ஒரு யூஸ்ஃபுல்லான ரைடர் ஆதித்யா பிர்லா பொறுத்த வரைக்கும். ஐசிஐசிஐ லம்பார்டில் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து நான் வந்து பார்க்குறது வந்து ரூம் மோடிஃபையர். இதில் இருக்கிற முக்கியமான ட்ராபேக்கே ஐசிஐசிஐ லம்பார்ட் எலிவேட்டில் வந்து ரூம் ரெண்டில் வந்து சிங்கிள் ப்ரைவேட் ரூம் வந்து லிமிடேஷன் இருக்கிறது. ஸோ இந்த ரூம் மாடிஃபையர் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா எனி ரூம் நீங்கள் சூஸ் பண்ணுற ஆப்ஷன் உங்களுக்கு வந்துடுது. ஸோ அந்த ட்ராபேக்கை இந்த ரூம் மாடிஃபையர் சூஸ் பண்ணி நீங்கள் ஓவர் பண்ணிக்கலாம். And also same asthma, diabetics, hypertension and hyperlipidemia இந்த டிசீஸ் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 31 டேஸ்லேருந்து உங்களுக்கு கவர் கிடைக்கிற மாதிரி ஜம்ப் ஸ்டார்ட் அப்படிங்கிற ஒரு ரைடர் சூஸ் பண்ணுறது மூலமாக பண்ண முடியும். அண்ட் ஆல்சோ மெட்டர்னிட்டிக்கான வெயிட்டிங் பீரியட் வந்து இவங்க 2 இயர்ஸ் கொடுக்குறாங்க. சாரி, நான் முன்னாடி 3 இயர்ஸ்னு சொன்னேன், சாரி, இது ஒரு 2 இயர்ஸ் கொடுக்குறாங்க. அந்த 2 இயர் வெயிட்டிங் பீரியடை 1 இயராகவே உங்களால் நீங்கள் கம்மி பண்ணிக்க முடியும். அண்ட் ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸையும் நீங்கள் வந்துட்டு நார்மலாக 3 இயர் வெயிட்டிங் பீரியட் போடுவாங்க இல்லையா, ஸோ அந்த 3 இயர் வெயிட்டிங் பீரியடை 2 இயர் வெயிட்டிங் பீரியடாகவோ இல்லை 1 இயர் வெயிட்டிங் பீரியடாகவோ உங்களால் ரெடியூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து ஐசிஐசிஐ லம்பார்டு எலிவேட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து நம்ம ப்ரீமியம் வைஸ் கம்பேரிசன் பார்த்துடலாம். நான் வந்து 2 எக்ஸாம்பிள் எடுத்திருக்கிறேன். ரெண்டு எக்ஸாம்பிள் வந்து 10 lakh தான் சம் இன்சூர்டு. ஹஸ்பண்ட் வந்து 33 இயர்ஸ் ஓல்டு, ஒய்ஃப் வந்து 29 இயர்ஸ் ஓல்டு, கிட் வந்து 3 இயர்ஸ் ஓல்டு ஒரு எக்ஸாம்பிள். ரெண்டாவது எக்ஸாம்பிள் வந்து ஹஸ்பண்ட் வந்து 63 இயர்ஸ் ஓல்டு, ஒய்ஃப் வந்து 58 years old. That means ஒரு எல்டர்லி கப்புள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஹெச்டிஎஃப்சி எர்கோவில் வந்து உங்களுக்கு 22,268 ரூபாய் வந்து உங்களுக்கு ப்ரீமியம் வருது. நான் இதில் வந்து எந்த ரைடருமே ஆட் பண்ணல, ஏன்னா பேசிக்கான ரைடர்ஸ் எல்லாமே அந்த பாலிசி கூட வந்துடுது. பட் அன்லிமிட்டெட் ரீஸ்டோர் ரைடர் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன் அந்த ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளில். ரெண்டாவது வந்து நம்ம ஆதித்யா பிர்லா ஆக்டிவ் ஒன் மேக்ஸில் வந்து உங்களுக்கு 15,054 ருபீஸ் வருது. இதுலேயும் வந்து நான் எக்ஸ்ட்ரா ரைடர்ஸ் எதுவுமே ஆட் பண்ணலை, அது பேசிக்கான பாலிசி எடுத்திருக்கிறேன். அண்ட் மூணாவது வந்து ஐசிஐசிஐ லம்பார்ட் எலிவேட். இதில் வந்து நான் வந்து ரெண்டு ரைடர் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒன்று வந்து கன்சியூமபிள் இருக்கான ரைடர், இன்னொன்று வந்து எனி ரூம் ரைடர். ஏன்னா ரூம் ரெண்டுக்கு லிமிட் இருக்கக்கூடாது, அண்ட் ஆல்சோ கன்சியூபிள்ஸும் கவர் ஆகணும், அது வந்து இன்பில்ட் கிடையாது. ஸோ அந்த ரைடரை நான் ஆட் பண்ணி தான் இந்த கொட்டேஷன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு 14,760 ருபீஸ் வருது. ரெண்டாவது எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஹெச்டிஎஃப்சி எர்கோக்கு, எர்கோ ஆப்டிமா செக்யூருக்கு 77,320 ருபீஸும், ஆதித்யா பிர்லா ஆக்டிவ் ஒன் மேக்ஸுக்கு வந்து 46,143 ருபீஸும், ஐசிஐசிஐ லம்பார்டு எலிவேட்டுக்கு வந்து 47,660 ருபீஸும் வருது. ஸோ இதான் வந்து ப்ரீமியம் கம்பேரிசன். ஸோ இப்போ நம்ம ப்ரீமியம்ஸை பற்றியும் ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து என்னோடய வேர்டிக்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எனக்கு வந்து ஃபீச்சர்ஸ் வைஸும் சரி, ப்ரீமியம் வைஸும் சரி, அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கிற ப்ராடக்ட் வந்து ஆதித்யா பிர்லாலேருந்து ஆக்டிவ் ஒன் மேக்ஸ். பட் அதோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும், பெர்ஃபார்மன்ஸ் மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் அதோட கம்ப்ளைண்ட் வால்யூம் வந்து ஸ்லைட்லி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை தான் இந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது. But other companies like Star Health Care, Manipal Cigna, இதே மாதிரி கம்பெனிஸ் நம்ம கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக ஆதித்யா பிர்லாவோட கம்ப்ளைண்ட் வால்யூம் அப்படிங்கிறது ரொம்ப டீசெண்டான ஒரு கம்ப்ளைண்ட் வால்யூமாக தான் இருக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ அதனால் நான் வந்து கண்டிப்பாக ஸ்லைட்லி நான் வந்து ஃபீச்சர்ஸ் வைஸ் அதோட நோ கிளைம் போனஸாக இருந்தாலும் சரி, கிளைம் பண்ணாலும் கிளைம் பண்ணாமல் இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு போனஸ் கொடுப்பாங்க 100%, that to 500% வரைக்கும் maximum. And also refill option unlimited times, same and multiple disease, partial and half, partially and fully அப்படிங்கிறதும் இன்பில்ட்டாகவே கொடுக்குறது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு எக்ஸ்ட்ராடனரி விஷயமா நான் பார்க்குறேன். அண்ட் ரெண்டாவதாக நான் வந்து ஹெச்டிஎஃப்சி எர்கோ சொல்லுவேன். கண்டிப்பாக ஹெச்டிஎஃப்சி எர்கோ ஒரு நல்ல ஒரு கம்பெனி. அண்ட் ஆல்சோ அதோட ஆப்டிமா செக்யூர் ப்ராடக்ட் வந்து ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு ப்ராடக்ட் தான். பட் அதோட ப்ரீமியம் வந்து ஸ்லைட்லி கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ ஒரு இண்டிவிஜுவல் வந்து உங்களுக்கு ஸ்லைட்லி ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் கொடுக்க எனக்கு பிரச்சனை இல்லை, பட் எனக்கு வந்து எக்ஸ்ட்ராடினரியான ஃபீச்சர் அண்ட் ஆல்சோ அண்ட் எக்ஸ்ட்ராடினரியான சர்வீஸ் இருக்கிற ஒரு கம்பெனியில் எனக்கு ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் HDFC Ergo போகலாம். பட் உங்களுக்கு ஒரு ஸ்லைட்லி டைட் பட்ஜெட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஆதித்யா பிர்லா வந்து கன்சிடர் பண்ணலாம். பட் அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்துட்டு மெட்டர்னிட்டி கவரும் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, அண்ட் ஆல்சோ ஒரு டீசெண்டான பர்ஃபார்ம் பண்ணுற ஒரு நல்ல ப்ரீமியம் வைஸ் உங்களுக்கு காம்பட்டிபிளாக இருக்கிற ஒரு ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ICICI லம்பார்டில் எலிவேட் போகலாம். ஸோ இதான் வந்து இந்த மூணு ப்ராடக்ட்ஸை பற்றின என்னோட வேர்டிக்ட். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஹெல்த் இன்சூரன்ஸ் சூஸ் பண்ணுறவங்களோட ரிசர்ச்சில் ஒரு பையிங் டிசிஷன் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராச்சும் ஹெல்த் இன்சூரன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ரிசர்ச் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.